நண்பா, கர்ணன் அதிக பாவத்தை செஞ்சிருக்கான். எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறியா? போர்க்களத்தில் அபிமன்யு பாவம், அவனே ஒரு சிறுவன். அந்த சிறுவன் வீரமிக்கவன், அர்ஜுனனின் மகன் அல்லவா? அப்படிப்பட்ட சிறுவனை கர்ணன் துடிக்க துடிக்க கொன்றானே, அது பாவம் இல்லையா? இது கூட உனக்கு தெரியலையா நண்பா? நண்பா, அபிமன்யு சிறுவனாந்தா அப்போ அவனை எதுக்கு போர்க்களத்துக்கு அமுச்சு வச்சிங்க? போர்க்களத்துக்கு வந்தா அடியோ உதையோ வாங்கி தான் ஆகணும். அதுவும் கர்ணங்கிட்ட மோதனா என்ன ஆகும்? அப்படி இருந்தோம் கர்ணன் அபிமன்யுத்துக்கு பண்ணது ஒன்றும் துரோகம் இல்லை, நல்லது தான். அது இருக்கட்டும். அப்படி பார்த்தா கிருஷ்ணர் கடோத்கஜனை போரில் கலந்துக்க வச்சு அவன் உயிர் போகணும்னு தெரிஞ்சு கர்ணனிடம் மோத விட்டாரே, அது பாவம் இல்லையா? உனது கண்ணன் பண்ணா மட்டும் நியாயம், நாங்கள் பண்ணா மட்டும் அநியாயமா? சரி நண்பா, நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். திரௌபதியின் துகில் உருகின்ற போது திரௌபதியை காப்பாற்றலையே, அதுக்கு பதிலாக திரௌபதியை வேசி என்று தானே அழைத்தான். இதன் காரணமாகவே கர்ணன் அவன் பாவங்களை சம்பாதிச்சான். அதை முதல் நீ தெரிஞ்சுக்கோ. அது தெரியாமல் எனது மாய கண்ணனை பற்றி பேச வந்துட்ட. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். உனது மாயக்கண்ணன் கடைசி நேரத்தில் தானே வந்து திரௌபதியை காப்பாற்றினாரு, பரவாயில்ல. எனது கர்ணன் திரௌபதியை வேசின்னு சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, திரௌபதியை அங்கிருந்த மன்னர்கள்லாம் நெருங்கி வந்தாங்க. அந்த காலத்து அரசு வழக்கம் என்னென்னா, வேசி என்ற ஒரு பெண்ணை அழைத்தால் அந்த பெண்ணிடம் யாரும் நெருக்கம் காட்ட மாட்டாங்க. அதன் காரணமாக தான் கர்ணன் திரௌபதியை வேசின்னா. அப்படி சொன்னதுதான் தான் நண்பா திரௌபதி காப்பாற்றப்பட்டாள். இதுவே உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு உண்மை என்ன தெரியுமா? இது கிருஷ்ணனுக்கும் தெரியும், திரௌபதிக்கும் தெரியும். நண்பா, நான் ஒன்று கேட்குறேன், பதில் சொல்லு. திரௌபதியுடைய சுயம்வரத்தில் கர்ணனை திரௌபதி தாட்சிக்குள்ளன்னு அவமானப்படுத்தியிருப்பாங்க. அந்த நேரத்தில் உனது கண்ணன் மாய கண்ணன் மௌனமாக இருந்தார். அதுக்கான காரணமும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணர் தான் எப்பவுமே நியாயத்துக்காக பாடுபடுவார். அன்னைக்கு கர்ணனுடைய நியாயம் எங்கே போச்சு உங்கள் கண்ணனுக்கு? நண்பா, எனது கண்ணன் மாயக்கண்ணன் போர்க்களத்தில் ஆயுதமே ஏந்தாம இந்த போரை நல்லபடியாக வெற்றியை பாண்டவர்களுக்கு கொடுத்தாரு. இது ஒன்று போறாதா மாயக்கண்ணனை பற்றி பேச? வா வா வா, கரெக்டு தான் கரெக்டு தான் கரெக்டு தான். மாயக்கண்ணன் போர்க்களத்தில் வென்றது என்னமோ உண்மைதான். ஆனால் கர்ணனை எப்படி கொன்னார்? சூழ்ச்சியிலையும் கர்ணனை ஏமாற்றி அவனை வெறுப்பேற்றி கொன்னுட்டு இப்போ வந்து மாயக்கண்ணன் ஜெயிச்சாரு மாயக்கண்ணன் ஜெயிச்சாருன்ற கர்ணனை நேர்லையா, அதாவது நேருக்கு நேராக நின்று அர்ஜுனாலேயோ இல்லை கிருஷ்ணனாலேயோ ஜெயிக்க முடியுமா?
நண்பா, நீ என்ன சொல்கிற? உலகத்தையே ஆளும் விஷ்ணுவின் ஆதாரமான கிருஷ்ணருக்கா கர்ணனை கொல்ல தெரியாது? கர்ணன் வாங்கி வந்த வரம் அந்த மாதிரி. அவனுடைய கவச குண்டலங்களும் அவன் கையில் இருக்கிற விஜயவில்லின் படி அந்த முறைப்படி தான் கிருஷ்ணர் கொஞ்சம் சூழ்ச்சி செஞ்சு கொன்னார். அது மட்டும் இல்லாமல் என் மாயக்கண்ணனுக்கு தெரியும், படைத்தனுக்கு தெரியாதா அவனுடைய இறப்பு எப்படி இருக்குன்னு? விதிப்படி தான் எங்கள் மாயக்கண்ணன் நடந்தார். நண்பா, நீ இவ்வளோ பேசுறியே, உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? கர்ணன் செஞ்ச பாவங்கள் தான் அவனுடைய இறப்பை அவ்வளோ கொடுமையாக இருந்துச்சு. அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. கிருஷ்ணர் தான் அவனுக்கு வரம் கொடுத்தாரு. என்னன்னா, அழியா புகழ் பெறுவாய் கர்ணா என்று. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் கர்ணனை பற்றி நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க. இல்லையனா கர்ணன்னு ஒருத்தன் இருந்ததாவே வரலாறு சொல்லாது. அதை முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும் நண்பா. கர்ணன் பாவம் பண்ணிட்டாரா? அப்படியா? கர்ணன் அப்படிப்பட்ட பாவத்தை என்ன பண்ணாரு? ஆமாம் ஆமாம் ஆமாம், கர்ணன் பாவம் தான் பண்ணார். ஏன்னா ஒரு ஒரு முறையும் பாண்டவர்களை கொல்ல வாய்ப்பு கிடைச்சோம், கர்ணன் கொல்லல. அதுதான் அவர் செஞ்ச பெரிய பாவம். ஒருவேளை கொன்று இருந்தார்னா அன்னைக்கே அந்த பாரத யுத்தம் முடிஞ்சு போயிருக்கும். தவறு செஞ்சிட்டார், தவறு செஞ்சிட்டார். சரி இருக்கட்டும், கிருஷ்ணர் வந்து எந்த பாவமுமே செய்யலைல்ல, அதனால தானே அவருடைய இறப்பும் அனாதியாக காட்டில் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாயக்கண்ணனுடைய நகரம் கடலில் முழுச்சே, அது எந்த செஞ்ச பாவம், யார் செஞ்ச பாவம்? சரி நண்பா விடு. கர்ணனும் கண்ணனுமே நண்பர்களாக இருந்தாங்க, நம்ம எதுக்கு அடிச்சுக்கணும்? ஒரு வகையில் கர்ணனும் சிறந்தவன் தான், ஒரு வகையில் ஏன் மாயக்கண்ணனும் சிறந்தவர் தான். ஆ அப்படி வா வழிக்கு. எப்பவுமே நான் கர்ணனை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் நண்பா. படைத்தவனாக இருந்தானே யாராக இருந்தானே கர்ணனை விட மாட்டேன் நான் எப்பவுமே. ஏன்னா நான் கர்ணனுடைய ரசிகன்னு சொல்கிறதுல ரொம்பவே பெருமையாக இருக்குது எனக்கு. இருந்தாலும் கண்ணனாச்சே என்ன பண்ணுன்ட்டு தான் கொஞ்சம் சைலண்ட்டாகவே பேசினேன். இதே கர்ணனா கூட வேறு யார் ஒப்பிட்டாலும் என்னுடைய பேச்சு வேறு மாதிரியே இருந்திருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வீடியோவை நாங்கள் அடுத்தது போடுறோம். யார் யார் கூட கம்பேர் பண்ணி நம்ம டெபிட் பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுபடியே பண்ணலாம். எங்களுடைய சேனலுக்கு ஆதரவு அளித்ததற்கு ரொம்ப நன்றி.